சென்னை தெற்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பாக தமிழர் திருநாள் சமத்துவ பொங்கல் இன்று பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கின்ற நம்ம மக்கள் சேவகர், மதுரவாயல் மண்ணின் மைந்தன், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காரப்பாக்கம் கா. கணபதி அவர்களை பலத்த கரகோஷத்துடன் வரவேற்கிறோம். பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் பலத்த கரகோஷம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம ராமாபுரம் ராஜேஷ் அவர்கள் சார்பாக தொடர்ந்து 4ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் இதை மிகவும் சிறப்பாக அமைப்பதற்காக அண்ணன் காரப்பாக்கம் கா கணபதி அவர்களை மீண்டும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ராஜேஷ் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பல ஸ்டேஜில் வந்து எங்களுக்கு தடையற்ற ஒரு பொருளை எங்களை தூக்கிட்டு வருவாங்க, காட்சி பொருளை. எங்களுக்கான முதல்ல மேடையிலே ரேம்ப் அமைச்சு இங்கே வந்துட்டு போகிறதுக்கு வசதி செய்து கொடுத்த ராஜேஷன் மிக்க நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களையும் உள்ளடக்கி கொண்டு வரணும்னு அந்த முடிவை எடுத்த இருக்க ராஜேஷனுக்கு. அது மட்டும் இல்லை, தமிழக முதல்வர் ஐயா பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றுத்திறனாளி துறையோட அமைச்சராகவும் இருக்காரு. எங்களோட செயல்பாட்டுக்காக திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. வந்த காலத்துல இருந்து 32 ஜிஓஸே மாற்றுத்திறனாளிகளுக்காக போட்டிருக்காரு. இன்னும் எங்களுக்கான கடல் அலையிலே நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் கால் நிற்க வேண்டும் என்பதற்காக மெரினாவிலேயும் மாற்றுத்திறனாளிகள் பாதை அமைத்து இப்போ பெசன்ட் நகர்லேயும் அமைச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் கடலில் காலணித்து விளையாட வேண்டும் என்பதை அந்த முடிவு எடுத்திருக்காங்க. என்னால் அதிகமாக பேச முடியல. மிக்க நன்றி தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் ராஜேஷ்.
அண்ணன் காரப்பாக்கம் கணபதி ஓரிரு வார்த்தை பேசுமாறு. எல்லாரும் உட்காருங்க, முதல்ல உட்காருங்க.
பெருமை கொண்ட சமத்துவ பொங்கல் விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற சென்னை தெற்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணியுடைய மாவட்ட அமைப்பாளர் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களே, வர்த்தகர்களுடைய மாவட்ட அமைப்பாளர் விஜயபாலு அவர்களே, இந்த வட்டத்துக்குரிய செயலாளர் ராதா செல்வம் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் ராஜு உள்ளிட்ட மேடையில் விட்டிருக்கிற கழக நிர்வாகிகளே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது தமிழகத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சீரிய தலைமையில் இருக்கிற இந்த ஆட்சியில் சமத்துவ பொங்கல் விழா ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்று
டோக்கன் வைத்திருக்கும் பொதுமக்கள் வரிசையில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். டோக்கன் இல்லாதவங்க அண்ணனுடைய அலுவலகத்திலிருந்து பாருங்க, நிச்சயம் அவர் பரிசு வழங்குவார். டோக்கன் உள்ளவர்கள் மட்டும் வரிசையில் நிற்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க வாங்க, அனுப்புங்க அனுப்புங்க, ஃபாஸ்ட்டாக அனுப்புங்க, அனுப்புங்க அனுப்புனா ஃபாஸ்ட்டாக அனுப்புங்க. சின்ன கியூ ஃபாஸ்ட்டாக வரணும், அனுப்பணும் அனுப்பணும்.